காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சுந்தரகாண்டத்திலே நாம கடல் தாவு படலம், ஊர்தேடு படலம், காட்சி படலம், உருக்காட்டு படலம், சூடாமணி படலம், பொழிலிருத்த படலம் வரைக்கும் பார்த்து விட்டோம். இப்பொழுது கிங்கரர் வதை படலம். இது சுந்தரகாண்டத்திலே ஏழாவது அத்தியாயம். நாம முன்பே பார்த்து விட்டோம். ஆஞ்சநேய பெருமான் கடலை தாண்டி அங்கே இலங்கை மாநகரிலே சீதாதேவியை தேடுகிறார். எங்கே தேடியும் காணவில்லை. அப்புறமா ஒரே ஒரு இடத்துல மட்டும் மிச்சம் வச்சிருக்காரு, அது அசோகவனம். அங்கே சோகமே உருக்கொண்டு சீதா பிராட்டி அமர்ந்திருக்கிறாள். அங்கே அவளை கண்டு அவர் என்ன பண்றாரு, கணையாழி கணையாழியை கொடுத்து சூடாமணியை அவர் வாங்குகிறார். இது வரைக்கும் நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவருக்கு கோபம் அதிகமாகி விட்டது. ஏன்னா நாம என்னவோ இங்க வந்தோம் தேடுறதுக்காக, ஆனா சீதாதேவியை கண்டுவிட்டு அப்படியே திரும்பி விடுவதா? நாம வந்ததுக்கு என்ன அடையாளம்? அவர் என்ன பண்றாரு, அந்த நந்தவனத்தை அவர் அழிக்கிறாரு. அப்போ என்ன நடக்கும்? இதை கொண்டு போயிட்டு யாரு என்ன பண்ணுவாங்க, அந்த காவலர்கள், நந்தவனத்தை காவல் காத்து கொண்டிருந்த காவலர்கள் என்ன பண்ணுவாங்க, இலங்கேஸ்வரன் கிட்ட சொல்லுவாங்க இந்த செய்தி. அதை கேட்டவுடன் என்ன பண்ணுவான் அவன், இங்க ஆட்களை அனுப்புவான் அல்லவா? அதனால அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு ஆஞ்சநேய பெருமான். ஏன்னா தன்னுடைய பராக்கிரமத்தை காண்பிக்கணும் அல்லவா? எப்படி காண்பிக்க முடியும்? ஏன்னா ராவணன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், நம்முடைய இந்த இலங்கை மாநகரில் எந்த ஒரு காற்றும் புக முடியாது, சூரியனும் நுழைய முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இலங்காதேவி தடுத்தும் அந்த இலங்கை மாநகரில் நுழைந்து ஒரு வானர இந்த இலங்கை மாநகரின் அசோகவனத்தில் உள்ள மற்ற நந்தவனங்களை அழித்தது என்ற செய்தி அவனுடைய காதுகளுக்கு எட்ட வேண்டும் அல்லவா? அப்போ ஒரு செயலை செய்யணும் இல்லையா? அதனால இதையெல்லாம் செய்யறாராம். இதை ஒரு வார்த்தையில சொல்றாரு கம்பர். மண்தளம் கிழிந்த வாயில் மறிக்கடல் மோழை மண்ட என் திசை சுமந்தமாவும் தேவரும் எரியல் போக தொண்டை வாய் அரக்கிமார்கள் சூழ்வயிறு உடைந்து சோர அண்டமும் பிளந்து விண்டதாம் என அனுமன் ஆர்த்தானா. எப்படி அனுமன் ஆர்ப்பரிக்கிறானா அதை சொல்றாரு கவி சக்கரவர்த்தி கம்பர். தொண்டை வாய் அரக்கிமார்கள் சூழ்வயிறு உடைந்து சோரமா, அவர்களுடைய அந்த வயிறு கிழியும் மாதிரி அப்படி ஆர்ப்பரிக்கிறாராம். பூமி அதிருதான். இத கேள்விப்படுறான் அனுமன். இப்படி போய் சொல்லுவாங்க இல்லையா எப்படியும், அதனால அவங்க வருவாங்க இல்லையா சண்டைக்கு, அதற்கும் ஆயத்தமாகி விட்டார் ஆஞ்சநேய பெருமான். இப்போ என்ன பண்றாங்க, நந்தவன காவலர்கள் போய் சொல்றாங்க இலங்கேஸ்வரன் கிட்ட, இது மாதிரி ஒரு வானரம் நம்முடைய நந்தவனத்தை எல்லாம் அழித்து விட்டது. ஆனா இதை கேள்விப்பட்ட உடனே ராவணன் சிரிக்கிறான். ஏன்னா அவனுக்கு இது ஆச்சரியமா இருக்கு, இப்படிலாம் கூட நடக்குமா, நீங்க என்ன கனவு கண்டீங்களா, இது உண்மைதானா அப்படின்னு கேட்கும் பொழுது மறுபடியும் மறுபடியும் கேட்கிறானா, இது உண்மை கிடையாது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கண்களால பார்த்தோம் இப்படி நிகழ்ந்தது அப்படின்னு. அப்ப அவன் என்ன பண்றான், போருக்கு ஆயத்தமாகணும் இல்லையா? அப்ப என்ன பண்றான், நாம போகக்கூடாது, ஏன்னா பெரிய ஒரு தபஸ்வி இல்லையா அவன், பெரிய இலங்கேஸ்வரன் தானே அவன், அவன் எப்படி போக முடியும்? முதல்ல கிங்கரர்களை அனுப்புகிறானாம். அது யார் ஐயா கிங்கரர்கள், நாம கேட்கலாம் இல்லையா? இப்படி அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய அந்த எண்ணிக்கை எப்படின்னா காடை விட பெருசாம். ஏன்னா காட்டை நம்ம எண்ணிக்கை சொல்ல முடியுமா, எத்தனை மரங்கள் இருக்கின்றது என்று? நம்மால இத்தனை மரங்கள் இருக்கின்றன, சந்தன மரங்கள் இவ்வளவு, தேக்கு மரம் இவ்வளவு, நம்மால எண்ணிக்கை சொல்ல முடியாது இல்லையா? அது மாதிரி அவர்களுடைய எண்ணிக்கை காட்டை விட பெருசாம். அவர்களுடைய அந்த ஓசை எப்படி இருக்குன்னா கடலை விட பெருசா இருக்காம். அவர்களுடைய புகழ் எப்படிப்பட்டது, வானை விட பெரிது. அவர்களுடைய உருவம் எப்படி இருக்கிறதாம், மலைகளை விட பெரிதாம். அப்ப நாம கற்பனை பண்ணிக்கணும், அவ்வளவு பெரிய கிங்கரர்கள். நாம சொல்லுவோம் இல்லையா, கிங்கரன் மாதிரி இருக்கான் அப்படின்னு. அப்போ எப்படி இருப்பார்கள் அவர்கள், பலசாலிகளாக இருப்பார்கள் அல்லவா? அவர்களை கூப்பிடுகிறானா. கூப்பிட்டு சொல்றானா, இம்மாதிரி ஒரு குரங்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு அசோகவனத்துல, அதை பிடிச்சு கட்டி இழுத்துட்டு வாங்க அப்படின்னு. ஆனா இதை கேள்விப்பட்ட உடனே அந்த கிங்கரர்களுக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சான். ஏன்னா கேவலம் ஒரு குரங்கை பிடிச்சு வர நம்மள அனுப்புறாங்களா, ரொம்ப வெட்கமாக போய் விட்டதான் அவர்களுக்கு. ஏன்னா அவங்க கிட்ட போயிட்டு நீங்க தேவர் உலகத்தை அழிக்கணும்னு சொன்னாலும் நல்லா கேட்டுக்கணும், தேவர் உலகத்தை அழிக்கணும்னு சொன்னாக்கா, ஆளணும்னு சொல்லல, அதை அழிக்கணும்னு சொன்னாலும், இல்ல இந்த நாகர் உலகத்தை நாம தேய்க்கணும்னு சொன்னாலும், இல்ல இந்த ஆதிசேஷனை பிடிச்சு தரையில நல்லா நான் அமுத்தி விடணும் அப்படின்னு சொன்னாலும், இல்ல இந்த கடல் நீரை பருகணும்னு சொன்னாலும், சூரியனை கொஞ்சம் தள்ளி விடுங்க அப்படின்னு சொன்னாலும், மேகங்களை பிழிஞ்சு விடுங்க அப்படின்னு சொன்னாலும், பூமியை பெயர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னாலும், மலைகளை தூக்கி விடுங்கன்னு சொன்னாலும், இதையெல்லாம் ரொம்ப விளையாட்டா செய்வாங்களாம். இப்படிப்பட்ட பராக்கிரமம் உடைய கிங்கரர்களை கேவலம் ஒரு குரங்கை பிடித்து வர அனுப்புனாங்கன்னு சொன்னாக்கா அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு கொடுமை அது, பெரிய அவமானமா நினைச்சிட்டாங்களாம். ச்சே, போயும் போயும் ராவணன் நம்மளை இந்த வேலையை ஏவிட்டானே அப்படின்னு ரொம்ப கோபமாக வாளெல்லாம் எடுத்து கையில வச்சுக்கிட்டாங்களாம், கவசமெல்லாம் இட்டுக்கிட்டாங்களாம், மார்புல தோலையெல்லாம் தட்டி ஆர்ப்பரிக்கிறாங்களாம், அப்படியே கிளம்புறாங்களாம் பாருங்க கும்பலா அனுமனை சுற்றி வளைக்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கானா அனுமன். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வரட்டும் ஒரு கை பார்த்துடலாம், ஏன்னா ராமதூதன்னா சும்மா அவன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, வந்து நம்மளும் கொஞ்சம் விளையாடி பார்க்கலாமே அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காராம் நந்தவன வாசல்ல. வர்றாங்களாம். எப்படி வராங்க பாருங்க.
நாம சொல்லுவோம் இல்லையா, ஒரு நான்கு புறமும் இந்த மூங்கில் காட்டை தீ சூழ்ந்தால் எப்படி இருக்கும், அப்படித்தான் சூழ்ந்தார்களாம் ஆஞ்சநேய பெருமானை அந்த கிங்கரர்கள். அப்படியே வளைக்கிறாங்களாம். விஷம் மாதிரியான ஒரு கிங்கரர்களாம் அவர்கள். ஏன்னா அவர்களுடைய குணம் அப்படிப்பட்டது. ராவண ஏவிட்டான்னாக்கா அவங்க கண்ணை மூடிக்கிட்டு அவங்க போர் செய்ய புறப்பட்டுடுவாங்க. ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்போ வந்து நின்றுட்டாங்களா, இப்போ போர் செய்யணும் இல்லையா? இவங்க கையில எல்லாமே இருக்கு. ஏன்னா அவங்க கையில வில்லு இருக்கு, அம்பு இருக்கு, வாள் இருக்கு, கத்தி இருக்கு, கேடயம் இருக்கு, எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, கோடரி எல்லாம். ஆனா ஆஞ்சநேயர் கையில என்ன இருக்கு? அவருடைய மனசுல சீதாதேவியும் ராகவனும் இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய கையில என்ன இருக்கு? எதுவும் கிடையாது. ஆனா அவர் என்ன பண்றாரு? ஆயுதம் கிடையாது. அவர் என்ன பண்றாருன்னா அந்த நந்தவனத்துல இருந்து ஒரு பெரிய மரத்தை பிடுங்குறாரு. அது போதும் அவருக்கு. இப்போ வராங்க. இவர் என்ன பண்றாரு? அவங்க எல்லாத்தையும் அந்த படைக்கலன்களெல்லாம் கொண்டு வந்து போர் செய்ய ஆயத்தமாகும் பொழுது ஆஞ்சநேய பகவான் இந்த மரத்தை கொண்டு அதை அடித்து வீழ்த்துகிறார்களாம். சுற்றி அவர் சுழற்றி அடிக்கிறாராம். இப்படி அடிச்சா என்ன ஆகும்னு பாருங்க. ஏன்னா அவர் ஒருத்தர், உங்க பல பேரு. அவர்களுடைய அந்த கவசம் சிதறி விட்டதாம். அவர்களுடைய தலைகள் எல்லாம் பிளக்கிறாராம் ஆஞ்சநேய பெருமான். கைகள் கால்கள் எல்லாம் துண்டு துண்டாக போய் விடுகிறதாம். எப்படி போச்சுதுன்னு தெரியாது, என்ன அதிசயம்னு நம்மால கணிக்க முடியாது. ஏன்னா அவர் வாயு புத்திரன் அல்லவா? நாம சொல்லுவோம் இல்லையா, வாயு வேகம் மனோவேகம்னு. நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வேகம் அவருக்கு, மாருதிக்கு. எல்லாரையும் அடிச்சும் உதைச்சும் உருட்டியும் அவர் என்ன பண்றாரு? பெரிய ஒரு சேதத்தை விளைவிக்கிறாரு. அவர்களுடைய உடலை தூக்கி போடுகிறார். அது எங்க போய் விழுதான்? அந்த அரக்கர்களுடைய மாளிகை மேல போய் விழுதான். அவர்களுடைய உறவினர்கள் மேல போய் விழறாங்களாம். இன்னும் கொஞ்சம் பேரை எப்படி விசிறி அடிக்கிறாரு பாருங்க. கடல் இருக்கு இல்லையா, அந்த கடல் மேல தூக்கி வீசி எறிகிறாராம். வானத்து மேல வீசி எறிகிறாராம். எல்லாரும் இறந்துடுறாங்க. இது எப்படி நிகழ முடியும்? நம்மால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாதல்லவா? ஒரே ஒரு வானர வீரன் அத்தனை பேரையும் துவம்சம் செய்கிறான். இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கு அசோகவனத்துல. ஆனா சீதாதேவி இருந்த இடம் மட்டும் அமைதியா இருக்கு. ஏன்னா அவங்க தவத்தால நிறைஞ்சிருக்காங்க. ராமனுடைய நினைப்பு அவர்களுடைய நெஞ்சில குடிகொண்டிருக்கு. இவங்க போர் செய்யும் பொழுது எப்படி இருக்குன்னு ஒரு காட்சியை சொல்றாரு கவி சக்கரவர்த்தி கம்பர். எப்படின்னா, பாற்கடலை கடையும் பொழுது என்ன நிகழ்ந்தது? விஷம் வெளிப்பட்டதல்லவா? அது மாதிரி இவர்கள் இறந்து போகும் பொழுது ஆலை வாய்ப்பட்ட கரும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒரு கரும்பு ஆலையில கரும்பு சிக்கனா என்ன ஆகும்? சாறு வெளியே வரும் இல்லையா? அது போல அவர்களுடைய ரத்தம் வெளி வருகிறதாம். இந்த இலங்கை மாநகரமே வாயை கக்கி கொண்டு ரத்தத்தால் உமிழை போல அப்படி ரத்தம் உமிழ்கிறதாம். அப்படி இருக்கிறதாம். அந்த ரத்தம் எங்கே போய் சேர்கிறதாம்? கடலை போய் சேர் சேர்கிறதாம். அப்படி இருக்கிறதாம் இந்த காட்சி. அவர் எப்படி இருக்காரு?
மந்திரமலை போல இருக்காரு, இவங்க பாற்கடல் மாதிரி சுற்றி வளைக்கிறாங்களாம். இவரு இப்போ எப்படி இருக்காருனாக்கா பம்பரம் போல சுழற்றி வீசி எறிகிறாராம் அத்தனை பெரிய தன்னுடைய வாளால. இப்போ இவருக்கு விழுப்புண் ஏற்பட்டு விட்டது ஆஞ்சநேய பெருமானுக்கு. ஏன்னா இத்தனை பேரை அடிக்கிறாரு இல்லையா ஒற்றையாளாக, அவருடைய கைகளும் கால்களும் வாலும் பேசுதான் இந்த சண்டையில. நாம நினைக்கலாம் வெறும் கை மட்டும் பேசுமோ அப்படின்னு. இத்தனையாலும் தாக்குண்டு கிங்கரர்கள் என்ன ஆகிறாங்க, எல்லாரும் மடிந்து விடுகிறார்களாம். ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. நாம முன்னாடியே சொன்னோம் அவர்கள் எத்தனை எண்ணிக்கை என்று. ஏன்னா காடுகள் போன்ற எண்ணிக்கை அவர்களுடைய கூட்டம். இவ்வளவு பெரிய மழிச்சாச்சுதான் எப்படி நிற்கிறாராம் இப்ப அவரு, சூரியன் மாதிரி நிற்கிறாராம். பார்க்கவே பிரமிக்கத்தக்க தோற்றம், நம்மால அனுமானிக்க முடியாத ஒரு அதிசயமான ஒரு உருவத்தை கொண்டிருக்கிறார் ஆஞ்சநேய பெருமான். அவருடைய புகழ் அப்படிப்பட்டது, அவருடைய வீரியம், பராக்கிரமம், வீரம் அத்தனையும் வெளிப்பட்டது இந்த செயல் மூலமாக. இப்போ கிங்கரர்கள் ஏ எனும் மாத்திரம் மடிந்தனர், இப்படித்தான் எழுதுகிறார். ஏன்னா அத்தனை நொடியில் அழித்து விட்டாராம் ஆஞ்சநேய பெருமான். நாம இவ்வளவு தூரம் விவரிக்கிறோம், அவர் இப்படி சண்டை போட்டாரு, இப்படியெல்லாம் அவர்களுடைய கைகள் கால்கள் உறுப்புகள் எல்லாம் சிதைந்தன, அவருடைய தலைகள் எல்லாம் உருண்டு ஓடின அப்படின்னு சொல்றோம். ஆனா இதை அவர் எப்படி முடிச்சாரு, ஏ எனும் மாத்திரத்தில் முடிச்சாராம். அவ்வளவுதான் டைம் அவருக்கு டியூரேஷன். இப்போ இதை போய் சொல்லுவாங்க இல்லையா எப்படியும் காவலர்கள், அதை போய் சொல்றாங்களாம், இந்த மாதிரி ஒரு குரங்கு கிங்கரர்களை எல்லாம் அழித்து விட்டனாப்பா அப்படின்னு. இப்ப கூட நம்ப முடியல ராவணனால. ஏன்னா அது எப்படி வந்து ஒரு குரங்கு இந்த இலங்கை மாநகரில் நுழைந்து எவ்வளவு பெரிய சேதத்தை விளைவித்த முடியும் முடியும் கடினம் தானே. ஆஞ்சநேய பெருமானுடைய நிலைமை எப்படி இருக்கு? புன்பல கொண்டான் மேல் பூமாரி பொழி அரக்கர். ஆஞ்சநேய பெருமான் மேல தேவர்கள்லாம் பூமாரி பொழியறாங்களாம். அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா இந்த கிங்கரர்களை எல்லாம் அவர் வதைத்து விட்டார் அல்லவா, எல்லாவற்றையும் கொன்று விட்டார் அல்லவா, அதனால அவர்களுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்களாம் தேவர் உலகத்தை சேர்ந்தவர்கள் தேவர்கள்லாம். அவர்கள்லாம் பூமாரி மேல பொழியறாங்களாம். ஆஞ்சநேய பெருமான் இவ்வளவு பெரிய அசாத்திய திறமை காட்டினார் அல்லவா, எவ்வளவு பேரை கொன்று அழித்தார் அல்லவா, அவருக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்படும் நாம நினைச்சாக்கா அதுதான் கிடையாது, கொஞ்சம் கூட இல்லையா வாயு புத்திரனுக்கு. தோலை தட்டி ஆரவாரிக்கிறாராம் ஆஞ்சநேய பெருமான். ஏன்னா அவருக்கு சந்தோஷம், ராகவனுடைய கைங்கரியத்துக்காக நாம இங்க வந்தோம் இலங்கை மாநகருக்கு. சீதா பிராட்டியை பார்த்து விட்டோம், கனையாழியை கொடுத்து விட்டோம், சூடாமணியை வாங்கி கொண்டோம், இவ்வளவும் செய்து விட்டோம், அப்புறம் நந்தவனத்தையும் அழித்து விட்டோம். இப்பொழுது என்ன பண்றோம், கிங்கரர்களையும் வதைத்து விட்டோம். இந்த செய்தி போச்சுதா இலங்கேஸ்வரனுக்கு?
அவனுக்கு ரொம்பவும் கோபம் வந்துடுச்சான். ஏன்னா ஒரே ஒரு குரங்கு இவ்வளவு சேதத்தை விளைவித்திருக்கிறது. ஏன்னா அந்த சேதத்தை நம்மால அளவிட முடியாது. நந்தவனத்தை எல்லாம் அழித்து விட்டது. இலங்கை மாநகரமே இப்பொழுது ரொம்பவும் கொந்தளிப்போடு இருக்கிறது. ஏன்னா அவர்களுடைய ரத்தம் அந்த கடலையே நனைத்து விட்டதாம். அவ்வளவு பெரிய சேதம். இதை கொடுத்து விட்டான் அல்லவா? அவனால ரொம்பவும் ஆச்சரியமா போயிடுச்சான், இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு. அப்போ அவன் கேட்கிறானா, இது உண்மைதானா, நீங்க ஏதாவது கனவு கண்டீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது திரும்ப திரும்ப சொல்றாங்களாம் நந்தவனத்து காவலர்கள், ஐயா நாங்க நாங்க எங்களுடைய கண்களால பார்த்தோம், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப அடுத்த கட்டத்துக்கு தயாராகணும் இல்லையா இலங்கேஸ்வரன்? ஏன்னா கிங்கரர்களையே ஏ எனும் மாத்திரத்தில் முடித்து விட்டான் ஆஞ்சநேய பெருமான். இப்போ இவனை யாரை கொண்டு அடக்க முடியும், எதை கொண்டு அவனை கட்ட முடியும்? இவ்வளவு யோசனை வந்து விட்டதல்லவா? அதனால அவன் யோசிக்கிறான், அடுத்தது யாரை கொண்டு வந்து ஆஞ்சநேய பெருமானை பிடித்து வர சொல்லுவது, இப்படி அவனுக்கு எண்ணம். சரி, அப்படி அவன் யாரை ஏவினான்? அதை நாம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம் சுந்தரகாண்டத்தின் அடுத்த அத்தியாயத்திலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.
இங்க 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 எடுக்கலாமே அந்த ஆறு, தேங்காய், தென்னை மரம்.